மயிலாடுதுறை அருகே மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்ய சென்ற இடத்தில் ஆசிரியர்களின் கற்பித்தல் திறனை சோதனை செய்த ஆட்சியர், அனைத்து பள்ளிகளுக்கும் ஆய்வுக்கு செல்வின், நீங்கள்தான் மாட்டுவீர்கள் என அதிகாரிகளிடம் கலந்துரையாடினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் முகாமிட்டு பல்வேறு பகுதிகளில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அதன் ஒரு பகுதியாக வானாதிராஜபுரம் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து ஆய்வு செய்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களிடம் பல்வேறு கேள்விகளை ஆட்சியர் கேட்ட நிலையில் மாணவர்கள் பதிலளிக்க முடியாமல் தடுமாறினர். உடனடியாக தமிழாசிரியர் முதல் சமூக அறிவியல் ஆசிரியர் வரை அனைவரையும் ஆட்சியர் நேரில் அழைத்தார். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களின் கற்பித்தல் திறனை மாவட்ட ஆட்சியர் தனித்தனியாக சோதனை செய்தார். அப்போது tamil, ஆங்கிலம், சமூக அறிவியல் ஆகிய பாட ஆசிரியர்கள் மாணவர்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்ட நிலையில் அவர்கள் பதிலளிக்க முடியாமல் திணறினர். பின்னர் மாணவர்கள் கற்றல் திறனில் மந்தமாக இருப்பதாகவும் தினமும் 20 நிமிடமாவது அனைவரையும் படிக்க வைக்க வேண்டும் எனவும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை ஆட்சியர் கடிந்து கொண்டார். மேலும் தினசரி முறையான பயிற்சி மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என அறிவுரை கூறினார். இதனையடுத்து மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து கல்வி அலுவலர்கள் அனைத்து பள்ளிகளிலும் முறையாக ஆசிரியர்கள் பணி செய்கிறார்களா என ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், மேலும் அனைத்து பள்ளிகளிலும் ஆய்வு மேற்கொள்ள இருப்பதால் அதிகாரிகள் நீங்களே மாட்டுவீர்கள் என தெரிவித்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.